ஒன்றிய துணை செயலாளர்களும் கவுன்சிலர்களும் சீட்டு எல்லாமே கூட்டி வச்சாலும் கேட்டுக்கிட்டு சீட்டு வாங்கிக்கோங்க.
ஆ
ஒன்னும் அவசரம் இல்ல.
ஏ இரியா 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 இரியா, மொத மாடியை இழுத்துட்டு போயிருச்சா? ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க. இது ரெண்டாவது மாடியா?
மொத்தம் பனிரெண்டு பூஞ்சிட்டா பறக்குறியா பாரு.
ஆமாம்,
வெறும் கொம்பும் தலா கையில நாலு கம்பா தெரியுறியா, கம்பா தெரியுறியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பல்லாகுளமா சித்திரங்குடியா, பொன்முனியம்மாள் பல்லாகுளமா சித்திரங்குடியா.
ஓட்டிக்க.
நடந்து கொண்டிருக்க பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம்
லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு.
கோவல் கோவல் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ விஸ்வநாதசாமி நொண்டிகருப்பசாமி கொல்லங்குடியாளின் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால் புறா, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக நதீஸ்வரா பூசனோ, நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பார்கள் பொன்முனியம்மாள் பல்லா குலமா ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை.
போதும் போதும்
நடந்து கொண்டிருக்கா பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதல் லாபத்தாக முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜக்கம்மாள் புறமா சித்திரங்குடியா, ஜக்கம்மாள் புறமா சித்திரங்குடியா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, ஆலங்குளம் கோபாலா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி ஓட்டுறாள் அண்ணன் சொல்றேன், போய் தங்க பிள்ளைகளா திரும்பி பார்க்காம பைக் ஓட்டிட்டு வாங்க.
போதும்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் பாண்டியா, ஆலங்குளம் கோபாலா. முதலாம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ விழுவநாசாமி துணை நொண்டிகருப்பு சாமி துணை கொல்லங்குடியாளின் ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, பரமசிவன் ஜக்கம்மாள் புறமா,
முதல் ரெண்டை விட்டுறியா? ஓரங்கட்டிக்க அப்படியே. ஆ லைட்டா ஓரத்தில் நிப்பாட்டிக்க.
ஆறுதலின் இயேசு எதிரணை பட்டியா, ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆர் என் சிங்கிலி வட்டியா.
இறங்கி நிப்பாட்டு, கேப் கிடைச்சா. கம்பு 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 கம்பு. ஏயா கம்புக்கு இப்படி சண்டை வர்றீங்க? இரு இரு இரு.
அது டீ சாப்பிட்டு போமா. ஏன்னா நான் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
வாப்பா இருப்பா, டீ சாப்பிட்டு போ.
ஏன்னா சும்மா இரு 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 இரியா இரியா அந்த கடைசி ரெட்டை எடுத்துட்டு போவோம். தூரம் கிடக்குல்ல. யார அந்த ஓரம் வை எடுப்போம். ஏற்றான் ஏற்றான்ல. சரி சரி இரு எடுப்போம்.
ஏனாத்தா இறங்கு, வீடியோ எடுப்பா. இறங்கு, வீடியோ இருக்க, இறங்கு, இறங்குடா. ஓட்ட ஓட்டா ஓட்டா ஓட்டா.
ஓடி அந்த ஓரம் வைக்கணும். ஏ இரியா மாடு பிடிப்பாங்க. ஆ ஓட்டிக்க ஒண்ணு. ஆ கொஞ்சம் அடி விட்டுருச்சு அடிச்சு. ஆ ஆ மெதுவா மெதுவா.
மொத்தம் ஏழு வண்டி தான் ஓடுது.
ஆமா ஆமா ஓடிக்க.
ஏழுல போறத ஓட்டிக்கிட்டு
அந்த அவரு முருகனுக்கு பின்னாடி ஓட்டு, முருகனுக்கு பின்னாடி ஓட்டு.
தானே
மெதுவா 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 மெதுவா.
இந்த டூ வீலர் ஹெட்லைட் இந்த வீடியோ வண்டி கொஞ்சம் முன்ன வாங்கியா. மூணாவது நாலாவது வர்ற மாதிரி எப்படி வருதுன்னு தெரிய மாட்டேங்கியா. பூரா இருட்டாகி போச்சு.
ஏ ஓடித்தாயா வருது போயா விட்டு.
ஹெட்லைட் வேற போடுறீங்க.
மெதுவா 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 மெதுவா.
இதோட முன்னையாவது கட்டுங்க.
ஏ மெதுவாயா நீ நீ ஏன் ஓடுற? இரியா அவன் கிடக்குறாயா.
ஏ ஒன்னே தான் பேசுறாப்ல, ரைட் அடிங்க.
வெட்டை ஸ்டாப் பண்ணிட்டு போறான்.
முன்ன வாங்க மகேஷ், முன்ன வாங்க. முதலாவதா ஸ்ரீ வில்வநாத சாமியினை நொண்டிகருப்பண சாமியினை கொல்லங்குடியாலின் ஆச்சியார் சித்திரங்குடி. இரண்டாவதா பரமசிவன் சட்டமால் புறா.
ரைட்லேயே பக்கவாட்டிலே போவோம்.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு காசித்துறை கச்சேரி தளவாய் சுண்ணாமா.
ஓட்டிக்க, இதுலேயே ஓட்டுங்க. இதுலேயே போவோம், இப்படியே போவோம். லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு.
புளியமாதுரை வெற்றியம்மன் மேல மாவிலந்தையா. பஞ்சமுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேலமாத்து பவித்ரா மேல மருதூரா ஆளூரில் என் திருநெல்வேலி மருது சந்தையா.
ஆ போயிரு.
வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதல் சாமி துணை கொல்லங்குடி அள்ளின் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கரிசல் குளம் பாண்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையா நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி பட்டியா, காசித்துறை கச்சேரி தளவாய் புறமா, மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை பவித்ரா மேல மருதூரா, ஆறுதல் தேவரைப்பட்டி கடுகு சந்தையா.
மாப்பிள
கடுமையான போராட்டம். சிங்கிலிவட்டி மதையானை முருகனா, கச்சேரி தளவாய்புரம் காசியா, மறவர் கரிசல் குளம் மயிலா, தேனைப்பட்டி சமுத்திர கனியா.
என்ன வெளித்தாட்டி ஒதுக்காங்க ஓட்டுறாங்க.
ஆ ஜாயின்ல மாடை பார்த்துட்டே ஓடும்ல அப்படிங்க.
காளித்துறை இழுத்து போயிடுறா, இழுத்து போயிடுறா, போற போற மாட்டி விடுவாங்க, போறா
வெள்ளித்தார் கம்பு கொலுக்கி வெள்ளித்தார் கம்பு நாலு முருகண்ணே சிங்கிலிட்டு முருகண்ணே
போட்டு. முதலாவதாக ஸ்ரீ வில்வநாத சாமிகளை நந்திகரபுர சாமிகளை மந்தகுடி அணியின் ஆசிரியர். இரண்டாவதாக பரமசிவன் ஜக்கமார்புரம், மூன்றாவது நான்காவது
காட்டாட போறாங்களே.
மெதுவாய் மச்ச கொடி வந்துச்சா?
இடத்தை மூன்றாவதாக ஸ்ரீ
போயிடலாம்ண்ணா
ஆ போயிரு, முன்ன போயிரு.
மாப்பிள மாமா நான் போய்க்கிறேன்.
சூர்யாவா ரோப் கலையா? கொடி போயிருன்னு நினைக்கிறாங்களோ?
சூர்யாவா ரோப் கலையா?
ஏய் பாத்தியா?
வச்சு ஓட்டக்கூடாது, வச்சு ஓட்டுனா பரிசு இல்ல.
மெது மெது மெது, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
விடாத ஓடி விடுக்காத. வருது கட்டிக்கோ, வருது கட்டிக்கோ, பச்சை கொடி வருது கட்டி, வருது கட்டிக்கோ, வருது கட்டிக்கோ, பச்சை கொடி வருது கட்டிக்கோ, பச்சை கொடி வருது கட்டிக்கோ.
மாப்பிள உங்க அப்புக்கு ஒரு பேத்த தரேன்.
ஒரு ஏய் கை
படிக்க படி.
லாத்திரு லாத்திரு.
தலக்கு நல்ல யூட்டன் போடுறாங்களாப்பா.
இல்லை என்ன ஊத்துன்னு போடுற சுத்து, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு.
தலை கிருட்டு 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 கிருட்டுன்னு அடிக்கிறாங்க.
கிருண்டு என்ன காப்பி இல்லை.
ஏ வா- ஏ வாயா வாயா, எங்க ஏ ஓட்டாளி எங்க? ஏ வாயா வாயா வாயா, வண்டிடியா வண்டிடியா. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
என்ன சொல்ல வேல்.
ஓடி
புல்லட்டு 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 புல்லட்டு.
ஓட்டிக்க ஓடிக்க, இழுத்துரு இழுத்துரு. முன்னாடி போட்டி இருக்கு. முருகனை சட்டை பிடிப்பாரு நினைக்கிறேன்.
ஹலோ
முன்னாடி ஆச்சு ஆச்சு. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
தனாத்த கரெக்டான வரேன். தாத்தா இருங்க, கூப்பிடுறேன். இந்த மாடு பத்திட்டு வரேன், கூப்பிடுறேன் இருங்க. மாடு பத்திட்டு வரேன், கூப்பிடுறேன்.
இரு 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 இரு. இறங்குறாங்க, இறங்கி ஓடுறாங்க. ஓட்டிக்க ஓட்டிக்க. ஆ ஓட்டிக்க.
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருமன் பாண்டி. இரண்டாவதாக
இதுல கொஞ்சம் இதுல கொஞ்சம்
புளியமாகுடி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மலையானை முருகன். மூன்று வண்டிகள் தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு அஞ்சாவது மாடு பேரு தெரியல.
மாட்டுக்கு மாட்டுக்கு முன்னாடி வைங்க. ஏ, ஓட்டி முன்னாடி ஓட்டி முன்னாடி.
முதலாவதாக இரண்டாவது இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம், மூன்றாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாண்டாக்கி நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி.
விடாதியா விடாதியா. கம்பு உடஞ்சிட்டோமா? கம்பு பாத்துங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற போட்டி போட்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஸ்ரீ வில்வநாத சாமி துணை நொண்டிகருப்பண சாமி துணை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
அப்படியே மாமா போதும். ஓட்ட ஓட்ட போது, ஓட்ட ஓட்ட போது, விடாதியா.
இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம், மூன்றாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை
முருகன் எட்டி வராரு, பிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
ஓட்டிக்க முன்ன வை.
டிரைவர் நீ என்ன சொல்லாத, டிரைவர் பேசுற அதான் நீ வேற வேகமா போ வேகமா போன்னு சொல்லிக்கிட்ட. இன்னும் கட்டலையா? இன்னும் லைட்டு கட்டலையாடா? முதலாவதாக ஸ்ரீ விழுவராசாமி துணை நொண்டிகருப்பண சாமி துணை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக
மெதுவா மெதுவா மெதுவாயா. ஏ நிப்பாட்டியா, மொத மாட்டை விட்டுறியா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ விழுவநாத சாமி துணை நொண்டிகருப்பண சாமி துணை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி.
மொத மாட்டை விடியா. ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
மாடு பிடிக்க, மாடு பிடிக்க, ஓட்டுங்க.
மொத மாட்டை விட்டுரு. மெதுவா மெதுவா மெதுவாயா.
இரண்டாவதாக பரமசிவன் ஜக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன்.
ஏய் மெதுவா மெதுவா, இதுலயே தான் போகணும். மொத மாட்டை விட்டுரு. யாரும் வந்தால
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மாவிலங்கை சிங்கிலிபட்டியா ஜக்கமால்புரமா? மாவிலங்கை சிங்கிலிபட்டியா ஜக்கமால்புரமா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திரு வில்வராசாமி துணை நொண்டிகருப்பண சாமி துணை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. இரண்டாவதாக பரமசிவன் ஜக்கமால்புரம். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையான் நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
தம்பி செல்லு எடுக்கிற தம்பி கொஞ்சம் செல்ல கீழே வைக்க, எங்களுக்கு தெரியல மாடு.
என்ன?
முதலாவதாக ஸ்ரீ விழுவநாத சாமி துணை நொண்டிகற்பன சாமி துணை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம். மூன்றாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக ஸ்ரீ விழுவநாத சாமி துணை நொண்டிகற்பன சாமி துணை கொல்லங்குட்டியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக பரமசிவன் ஜக்கமால்புரம். மூன்றாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டு. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. எங்கனே இந்த லைட் வெளிச்சத்துல எங்கனே தெரியுது? யாரும் அறிக்க கூடாது. ரெண்டாவது மூணாவது நாலாவது வர்ற மாதிரி யாரும் அறிக்க கூடாது. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கான் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக ஸ்ரீ விழுவநாத சாமி துணை நொண்டிகருப்பண சாமி துணை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக பரமசிவன் ஜக்கமால்புரம். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபாட்டு. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. வீடியோ வண்டி எல்லோக்கோட்டில் கொஞ்சம் அட்வான்ஸா வந்துடுறேன். மகேஷ் வாங்க. முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதலிடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் புலுவநாத சாமி துணை நொண்டி கருப்பண சாமி துணை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி.
மெதுவா, கொஞ்சம் மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம்.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி.
ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு.
அந்த ஒரு வீடியோ ரெண்டாவது மாடு மூணாவது மாடுக்கு போயிருங்க.
ஓட்டு இந்த வாரம் இந்த வாரம் ஓட்டிக்க. ஓட்டியா?
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் நடந்து கொண்டிருக்கின்ற மூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக ஸ்ரீ விழுவநாத சாமி நொண்டிகருப்பணசாமி துணை. அப்படியே அடே லெப்ட் ஓரங்கட்டுறா, லெப்ட் ஓரங்கட்டுறா, ஓரங்கட்டி போய்கிட்டே இரு, ஸ்லோ பண்ணாத, நிப்பாட்டாத, போய்கிட்டே இரு. பாண்டியனே விலகி போயிரு, பாண்டியனே போ, போட்டுப்பா. மைக் வண்டி அப்படியே போட்டு போயிட்டே இருப்பா, மெதுவா போயிட்டே இருப்பா. பார்வையாளர் விளைக்க விளைக்க, பார்வையாளர் விளைக்க, போட்டு போட்டுப்பா.
லைட்டா ஓட்டிக்க, லைட்டா ஓட்டிக்க.
பைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்தம் வண்டி. ஸ்ரீ உலகநாத சாமியினை நொண்டிகருப்பண சாமியினை கொல்லங்குடி ஐயனை கோவிந்தத்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம் போடுமியா. இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதியனை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டு. பார்வையாளர் விளைக்க விளைக்க விளைக்க, யாரும் எந்த மாடுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. பார்வையாளர் விளைக்க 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 விளைக்க. டேய் டேய் ஓடி வராதா. டேய் போட்டு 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 போட்டு. பாண்டியனே ஒதுக்க ஒரு ஒதுக்க ஒரு தள்ளி போயிரு பாண்டியனே, தள்ளி போயிரு தள்ளி போயிரு. போடுமா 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 போடுமா. முதலாவதா வெற்றி பெற்றது ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. போடுமா போடுமா போடுமா
விட்டு விட்டு, மெதுவா மெதுவாயா, ஏய் மெதுவாயா மெதுவாயா, விடுயா.
போடுமா.
மாடு மறிஞ்சுச்சுன்னா
இரண்டாவதா வெற்றி பெற்றது பரமசிவன் சக்கரவர்த்தி. போடுமா போடுமா போடுமா.
மாடு சைடுல வந்து அப்படியே நிப்பாட்டியா.
மூன்றாவதாக மூன்றாவதாக வெற்றி பெற்றது ஸ்ரீ பிரியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலைய நாயக்கர் நினைவாக மாவன் சிங்கிலிப்பட்டி. நாலாவது மாடு வருவதே கொஞ்சம் விளைவிக்குங்கண்ணே. மாமா நாலாவது மாடு. சிறப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு பந்தயத்திற்கு மனப்படை நடத்திய பொற்சங்கத்துடைய செயலாளர் அருமையான மாணவன் அவர்கள் ஏற்படுத்தினார்.